கிறிஸ்துமஸ் மரம் அது ஒரு அலங்காரம் அல்ல, நம் உள்ளங்களில் ஒளியேற்றும் பச்சை இதயம். கடும் குளிரும் கொடூரமான காற்றும் வீசியாலும் இலை உதிர்க்காமல் அமைதியாக நிற்கும் இந்த மரம், வாழ்க்கை சிரமமாக இருந்தாலும் நம்பிக்கையை விடாதே என்று மெதுவாக நம்மிடம் கிசுகிசுக்கிறது. ஒவ்வொரு இலைக்கும் பின்னால் ஒரு அதிசயம். நம்மால் வெளியேற்றப்படும் கார்பன் டை ஆக்சைடை தாங்கிக் கொண்டு நம்முக்காக ஆக்சிஜனாக மாற்றி பரிசாக அளிக்கிறது. எதையும் கேட்காமல், புகழையும் நாடாமல் அமைதியாக நம்மை பாதுகாக்கும் ஒரு உயிருள்ள தோழன் போல. அதன் வேர்கள் மண்ணை அணைத்து பிடித்து, இந்த பூமி நமக்கு மட்டுமல்ல, எதிர்கால குழந்தைகளுக்குமான பொக்கிஷம் என்று நினைவூட்டுகிறது. நாம் மரத்தின் கிளைகளில் விளக்குகளை தொங்க வைக்கும்போது, அந்த மரம் ஒவ்வொரு ஒளிக்கு முன் சொல்லாத கதையை சொல்லுகிறது. மனிதனே, என்னைப் போல நீயும் உலகுக்காக கொடு. நிழலை கொடு, சுவாசத்தை காப்பாற்று, உயிரை காத்திடு. இன்றைய கிறிஸ்துமஸில் பரிசுகள் மட்டுமல்ல, ஒரு மரத்தையும் நட்டுவிடுவோம். அது நாளைய தலைமுறையின் சிரிப்பாக, அவர்களின் சுவாசமாக, அவர்களின் நம்பிக்கையாக மலரட்டும்.
இருளில் ஒரு ஒளி, மனதிலிருந்து கதைகள்.
வீடியோ பிடித்திருந்தால் Like, comment and Subscribe செய்ய மறக்காதீர்கள். உங்கள் ஆதரவே எங்களுக்கு ஒளி.